வாங்க வாங்க விஜயண்ணா, வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். இந்த கமெண்ட் எனக்கு இங்கிலீஷில் தான் வருது, தமிழ் ஃபாண்ட்டே வரல. இதை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியலையே. பேசுறது கேட்குதா என்னன்ட்டு அதுவும் தெரியல. இந்த ஃபாண்ட்டை எப்படி மாத்துறது? Live owner where are you? நான் பேசுகிறேனே காதில் விழுவலையா?
Here is dosa idli powder. Idli பொடியும் தோசையுமாங்க? இங்கே ஃபாண்ட்டு மாறிடுச்சு விஜய் அண்ணா. எனக்கு ஃபாண்ட்டுமே திரும்ப மாற்ற தெரியல. இதில் டுகெதர் லைவ்ல எப்படி மாற்றுறதுன்னு தெரியல. ஆனால் டுகெதர் லைவ் போடுங்கன்ட்டு எல்லாம் விரும்புனீங்கன்ட்டு டுகெதர் லைவ் போட்டாச்சு. திரும்ப இதை எப்படி மாற்றுறது? நான் பேசுறது கேட்குதா இல்லையா? நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? கேக்குதா இல்லையா? கேக்குதா? இதில் வந்து செட்டிங்ஸ் இப்போ திரும்பவும் போனேன்னா கட் பண்ணிட்டு தான் போகணும்னா. இதில் கீழே வந்து செட்டிங்ஸ் இருக்கும், ஆனால் வந்து அதில் காட்டலையே எனக்கு. அந்த லைவ்ல எல்லாம் போட்டாக்கா காட்டும். இப்போ இதில் வந்து செட்டிங்ஸ் காட்டலை எனக்கு. பட்டு மாமி வாங்க வாங்க. பட்டு மாமி உங்கள் கமெண்ட் இப்போ தான் பார்க்குறேன். Cut the channel by it அப்படின்னா கட் the channel by இட்டா? கட் பண்ண சொல்கிறீங்களா? ஏன்பா கட் பண்ணிட்டு போட சொல்லியிருக்கீங்களா பட்டு மாமி? இதோ பார்த்தீங்களா பட்டு மாமி சிரிக்கிறாங்க. எனக்கு ஃபாண்ட் எல்லாமே இங்கிலீஷில் தெரியுது பட்டு மாமி. நான் பேசுறது கேட்குதா? அட ராமா ராமா, யாராவது சொல்லுங்களேன். பட்டு மாமி அந்த மாதிரி கட் பண்ணி போட்டேன் அப்படின்னா திரும்ப டுகெதர் லைவ் போட முடியாது. காலையிலேருந்து மூணு தடவை கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நாலாவது லைவு சரிங்களா? இன்னும் பார்க்க போனால் இது அஞ்சாவது லைவ். இப்போ போடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டேன். அப்பையும் வந்து ஃபாண்ட் வந்து தமிழில் மாறலை. Pattu aunty sorry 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 sorry, was at work there why could not take to you, sorry talk to you. எப்படி இங்கிலீஷ்லாம் படிக்கிறேன் பார்த்தீங்களாண்ணா? என்னப்பா நான் பேசுறது கேட்குதா உங்களுக்கெல்லாம்? மகள் சிஸ்டர் வாங்க வாங்க. I am listening sister, கேட்குறீங்களா?
ஓகே ஓகே அப்படின்னு இருக்காங்க பட்டுமாமி. பட்டுமாமி மேலே ஏறி வந்து பேசுங்க. டோன்ட் ஆஸ்காம் சம்பவம். வாங்க வாங்க ராக்கி பிரதர். பட்டு மாமி மேலே ஏறி வாங்க. டுகெதர் லைவ் தானே போட்டிருக்கேன். பேசுறது கேக்குதா இல்லையாப்பா? சில்காண்டி சிரிக்கிறாங்க. நான் பேசுறது கேக்குதா?